விற்பனை நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாய நாளோடைய பரிசளிப்பு விழா நேற்று மாலை ஒரு 9 மணி போல் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நம்ம மாலை அந்த பரிசளிப்பு விழா நிறைவு விழா நடத்தினோம். அந்த நிறைவு விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வெவ்வேறு கிட்டத்தட்ட ஒரு 450 பேர் ஒன்றாவது மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட 14 மாதம் வரை ஏற்கனவே குழுக்கள் நடத்தி முடிச்சு 5வது மாதம் நிறைவு விழா பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடத்தினோம். அதில் கிட்டத்தட்ட 450 பேர் கிட்டத்தட்ட கலந்துக்கிட்டு அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறவங்க இருந்தாலும் சரி, இல்லை ஒரு விவோ வேலையை செய்கிறவங்க இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எந்த வேலையை செஞ்சாலும் சரி, அவங்க நம்மளுடைய எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நம்மளோட மாதம் மாதம் ஒரு சிறு தொகையை சேமிப்பு கட்டுங்க, அதில் வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். மாதம் மாதம் குழுக்கள் நடத்தி அதில் ஏதாச்சும் உங்களுக்கு பரிசு கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு மாதம் 5வது ஒன்றாவது மாதத்துலேருந்து 14 மாதம் கடத்து 5வது மாதத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் நம்பிக்கையான பொருளை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி Subashini Enterprises நேரடி ஃபர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற இந்த உற்பத்தி நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சியிலேருந்து கரெக்டாக 45வது கிலோமீட்டரில் சிரடி சாய்பாபா கோயிலுக்கு பின்னாடி நம்ம கல்லுப்பட்டிங்கிற மருங்காவரி கல்லுப்பட்டிங்கிற இடத்துல இந்த Subashini Enterprises கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டு மதிப்பளவில் கிட்டத்தட்ட மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையம் வச்சிருக்கோம். நம்ம உற்பத்தி நிலையம் வச்சுட்டு கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்தில் 8 வருஷம் நம்மளுடைய உற்பத்தி பண்ணி வெவ்வேறு மாவட்டங்களுக்கு, அனைத்து கடைகளுக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களை நம்ம கொண்டு சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். சரி, இந்த பண்ணுறதை நம்ம ஒரு சிறு சேமிப்பு நம்ம ஒரு கிட்டத்தட்ட மருங்காவரி தாலுகா, மணப்பாறை தாலுகா, இந்த பக்கம் துவரங்குறிச்சி, பொன்னமராவதி, விராலிமலை, இந்த பக்கம்லாம் ஒரு சிறு சேமிப்பத்தை உருவாக்குவோம். மாதம் மாதம் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் எவ்வளோ தான் சேமிச்சு வச்சாலும் எப்படியாச்சும் ஒரு செலவு ஏதோ ஒன்று வந்துடுது. கோயிலுக்கு செலவு, சாப்பிட போனால் 500 1000 செலவு, இந்த மாதிரி வந்துடுது. இது மாதம் மாதம் ஒரு 1000 ரூபா சேமிச்சு வைங்க, இது நல்ல சேவிங்ஸ் பழக்கம். அது இல்லாமல் நம்பிக்கையான பொருள் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் 5,000 ரூபா சேமிச்சு கட்டினதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு தேவையான கல்யாண சீர்வரிசை, நான் 5,000 ரூபா பணம் கட்டிருக்கேன் சார், எனக்கு ஒரு 85,000க்கு இல்லை 1 லட்சத்துக்கு கல்யாண சீர்வரிசை தேவைப்படுது, இந்த 5,000 கழிச்சுக்கிட்டு மீதி காசை நான் கட்டுறேன் சார் அப்படின்னு சொல்லி எத்தனையோ தாய்மார்கள் அவங்க கல்யாண சீர்வரிசையை சிறப்போடு நம்மளோட சேர்ந்து பங்காற்றி சிறு சேமிப்பு கட்டின மாதிரி இருக்கும், கல்யாண சீர்வரிசை வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தர் புதுசாக வீடு கட்டுறாரு, எனக்கு வந்து ஒரு 5 சீட்டர் சோஃபா வேணும், ஒரு டைனிங் டேபிள் வேணும், ஒரு கட்டில் மெத்தை வேணும், என்னால் ஒரு 50,000 ரூபா திடீர்னு என்னால் கொடுத்து அந்த பொருளை வாங்க முடியாது. நான் Subashini Enterprises உறுப்பினராக சேர்ந்து மாதம் மாதம் 1000 ரூபா கட்டினேன். 5 மாதம் கட்டி முடிச்சோன்னா 5,000 ரூபா அங்கே கழிச்சுக்கிட்டு 50,000 ரூபாய்க்கு வாங்கின பொருளை மீதி காசை மட்டும் கட்டி என் கல்யாண சீர்வரிசை ஃபுல்லாக, எங்கள் கிரகப்பிரவேச சீர்வரிசை ஃபுல்லாக இறக்கி கொடுத்துருக்காங்க. அந்த சுபாஷ் என்டர்பிரைஸுக்கு நன்றி அப்படின்னு எத்தனையோ நம்ம கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட Subashini Enterprises அத்தியாயத்தில் வந்து 1லேருந்து 8 வரைக்கும் நம்ம 4000 பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அடுத்து 9500 பேர் உறுப்பினர் சேர்ந்து அடுத்த வாரத்தில் குழுக்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி 4000 குடும்பங்கள், 4000 குடும்பம் அவங்க சேர்ந்த சொந்தக்காரங்க, அவங்க சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸு, அவங்க சேர்ந்த அண்ணன் தம்பி அத்தனை பேர்த்துக்கு சொல்லி ஒரு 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 சுழற்சி, ஒரு வந்து ஒரு மறுமலர்ச்சி, ஒரு வந்து ஒரு குழுவாக, கூட்டு குழுவாக சேர்ந்து நம்ம வந்து இப்படி இப்படி ஒரு சிறு சேமிப்புலாம் கட்டி நம்ம வந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம் இந்த Subashini Enterprises. அந்த வகையில் Subashini Enterprises அத்தியாயத்தோட 4வது அத்தியாயத்தோட 1வது மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட 14 மாதம் ஆல்ரெடி குழுக்கள் நடத்தி ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து என்ன அறிவிச்சோமோ கிட்டத்தட்ட 2000 ரூபா, அவங்க 1000 ரூபா தான் ஃபஸ்ட்டு மாதம் 1000 ரூபா பணம் கட்டியிருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா 5,000 மதிப்புள்ள 2 கிராம் தங்கத்தோடும் ஏற்கனவே பரிசாக பெற்றிருக்காங்க. ஏற்கனவே நம்ம குழுக்கள் நடத்தி அவங்களுக்கு பரிசு அறிவிச்ச மாதிரி யார் டோக்கனை தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு நம்ம கொண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மோதிரம், பிரிட்ஜு, 3 சீட்டு சோபா, இந்த மாதிரி பிரிட்ஜு, கட்லு மெத்தை, 2 door bureau, dressing table, cash பரிசு 10,000, செல்ஃபோனு. கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த ஆறாவது மாதத்துல டிவி XL 100, அதே மாதிரி அஞ்சாவது மாதத்துல வந்து பிரிட்ஜு, கட்லு மெத்தை, வாஷிங் மிஷினு, இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து சிறப்பாக குழுக்கள் நடத்தி இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேத்துக்கு நம்ம வந்து இந்த நாலாவது அத்தியாயத்தில் மட்டும் 50-60 பேத்துக்கு மட்டும் நம்ம கொண்டு அவங்க வீடு தேடி நம்ம வண்டியை வச்சு ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுத்து அவங்களுடைய அன்பையும் அவருடைய ஆதரவையும் அவங்களுடைய நன்மதிப்பையும் பெற்று சுபாஷ் என்டர்பிரைஸ் தொடர்ந்து செயலாடிட்டு இருக்கு. இது இனிமேல் மென்மேலும் வளரும், மென்மேலும் தொடரும். இது ஒன்றாவது அத்தியாயத்தோட நம்ம வந்து ஒன்றாவது அத்தியாயத்துக்கே நம்ம வந்து நம்ம இப்படி ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறோமே, இது எப்படி சாத்தியமாகும், இதெல்லாம் எப்படி நம்மளை பற்றி புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு நான் யோசிச்சது உண்டு. ஆனால் நான் நினைச்சதை விட இன்னைக்கு மக்களுடைய நம்ம ஏரியாவுடைய ஆதரவும் ரொம்ப மிக பிரமாண்டமாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இவங்க வந்து ஒரு அதாவது இவங்க ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சிருக்காங்க, இவங்களால ஒரு நாளைக்கு 5 கட்டில் உற்பத்தி பண்ண முடியும், இவங்களால ஒரு 5 சோபா ஒரே நாள் உற்பத்தி முடியும், 3 door bureau dressing table 5 நாளைக்கு ஒரே நாள் உற்பத்தி பண்ண முடியும். இவங்க வந்து அவ்வளோ சாதாரணமாக இல்லை, இவங்க ஒரு உற்பத்தி பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலியமாக தான் ஒரு சேமிப்பு பழக்கத்தை உண்டாக்குறாங்க, பொருள் நமக்கு நல்ல பொருளாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை வச்சு எங்களோட ப்ரொஃபைலை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது எல்லாரும் சொன்னா உடனே கேட்டுற மாட்டாங்க, சுபாஷ் சொல்லிச்சு கேட்டாங்க, அதுக்குன்னா எங்களோட ப்ரொஃபைல் இருக்கு. அந்த அளவுக்கு நம்மளால என்ன பர்னிச்சர் பொருட்களை எப்படி உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும், சேமிப்பு காசு நம்மளை நம்பி கட்டினவங்களுக்கு நம்ம எப்படி தரமான பொருள் கொண்டு கொடுக்கறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் 8 வருஷத்துக்கு அப்புறம் தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் மேலே வந்து அத்தியாயம் 1லேருந்து 2லேருந்து 3லேருந்து 4 5 6 7 8 இப்போ 9வது அத்தியாயம் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நம்பிக்கை நம்ம மேலே வச்ச 4000 பேரை சேர்த்தது பெரிய விஷயம் இல்லை. 4000 பேர் சேர்த்து 4000 பேர்த்தோட எண்ணங்களையும் அவங்களுடைய ஆசைகளையும் அவங்களுடைய கனவுகளையும் அவங்க நினைச்ச மாதிரி நம்ம பூர்த்தி செய்யணும். அந்த எண்ணம் தான் எங்களுக்கு மேலோங்கி இருக்குது. அதை பேஸ் பண்ணி நடக்கிறதுனால தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து 1வது அத்தியாயிலிருந்து கிட்டத்தட்ட 8 அத்தியாயம் உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு. 9வது அத்தியாயம் நம்ம வந்து அடுத்த தொடர்ந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அத்தனை பேர்த்துக்குமே இது மாதிரி 1வது அத்தியாயத்திலேருந்து 8 அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்ந்தவங்க அத்தனை பேருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் வந்து ஒவ்வொரு மாத குழுக்களும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். மற்றவங்க மாதிரி சும்மா அப்படி ஒரு 4 பானைகளை வச்சு குலுக்கி விட்டு அந்த மாதிரிலாம் கண்மூடித்தனமாக எதையுமே நடத்துறதில்ல. எல்லாம் பிளாங்காக ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக லைவ் டெலிகாஸ்ட் நடத்தி நடத்தி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஒவ்வொரு எவ்வரி குழுக்களையும் நம்ம வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளை தேடி இப்போ ஒரு உறுப்பினர் வந்து கம்மியாக தான் ஆள் வருவாங்க இங்கே குழுக்கிறது நடத்துறதுக்கு. ஆனால் வெளியிலேருந்து லைவ் டெலிகாஸ்ட் பார்க்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு வீடியோ போட்டோம்னா கிட்டத்தட்ட 10,000 பேர் 5,000 பேர் சாதாரணமாக பார்க்குறாங்க. அத்தனை பேர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உண்மைன்னு புரிஞ்சுட்டு தான் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அந்த மாதிரி அத்தியாயம் 4ஓடைய உறுப்பினரை சேர்ந்தவங்களுக்கு நேற்று பரிசளிப்பு விழா நடத்தினோம். அந்த பரிசளிப்பு விழாவில் ஃபஸ்ட்டு ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து, அதாவது 450 பேர்த்துல ஒரு ஆள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கேஷ் பரிசு 50,000 ரூபாய் பரிசு கொடுப்போம்னு சொல்லி நேற்று அறிவிச்சிருந்தோம். அவங்க டோக்கனும் நம்ம எல்லாத்து மத்தியிலே குழுக்கள் நடத்தி அவங்க டோக்கன் எடுத்தோம். அந்த டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 1624 நம்பர் டோக்கன், ஆர் அன்பரசன், ஊர் வந்து மேட்டுக்கடை, ஏஜென்ட் வந்து ஏபிஎம் கோனார் மெஸ் மேட்டுக்கடை. அவங்க ஏஜெண்டாக இருந்து அந்த உறுப்பினரை சேர்த்து விட்டாங்க. அவங்க சேர்த்து விட்ட அந்த உறுப்பினருக்கு அந்த பரிசு கிடைச்சிருக்குது அப்படின்னு நேற்று நம்ம அறிவித்தோம். அதோடைய தொடர்ச்சியாக அவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஃபேக்டரியில் வந்து நீங்கள் இந்த கேஷ் பரிசை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த கேஷ் பரிசை வாங்கிறதுக்கு அந்த டோக்கன், அதாவது அன்பரசன் அவங்க அம்மாவா நீங்கள், அவங்க அம்மா நேரடியாக இங்கே ஃபேக்டரி வந்திருக்காங்க. அவங்கள உறுப்பினராக சேர்த்து விட்ட ஏபிஎம் கோனார் மெஸ் அந்த ஏஜென்ட்டும் நேரடியாக வந்திருக்காரு. அவங்க கையில் இந்த கேஷ் பரிசை நம்ம கொடுத்து அவங்க அந்த அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துவோம். அவங்கள வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்தாங்க டோக்கன், அந்த சீட்டு என்ன கொடுங்க. ம் ம் இந்த பண்ணுங்க கேஷ். சரிம்மா, உங்களுக்கு சந்தோஷம் தானம்மா? நீங்கள் வந்து உறுப்பினர் சேரும்போது சரி நம்ம வந்து சுபாஷ் என்டர்பிரைஸ்ல இது மாதிரி சொல்கிறாங்களே, பர்னிச்சர் பொருட்கள் உற்பத்தி பண்ணுறாங்க, எப்படி அவங்க செய்வாங்களா என்னோ தெரியல, நம்ம அண்ணா சொல்கிறாரு நம்ம சேருவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்துருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய என்ன எண்ணங்கள் இருந்தாலும் சரி, எப்படி நீங்கள் என்ன நினச்சிருந்தாலும் சுபாஷ் என்டர்பிரைஸ்க்கு எங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் மேட்டுக்கடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் திருச்சியாக இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொன்னமராவதியாக இருந்தாலும் சரி, எந்த ஊர் வையம்பட்டியாக இருக்கட்டும், எந்த ஊராக இருந்தாலும் எங்களுடைய குழுக்கள் வந்து சிறப்பாக நடத்துவோம். ஏன்னா நம்ம வந்து நம்பி கட்டுறவங்களுக்கு நம்ம சிறப்பாக நடத்தணும். நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, இது நம்ம கிடைக்குமா, 50,000 நம்ம கிடைக்குமா பரிசு அப்படின்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்ததுனால தான் உங்களை சுபாஷ் என்டர்பிரைஸ் 500 பேர்த்து கிட்டத்தட்ட 450 பேர்த்துல நீங்கள் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் எதுவும் சொல்லணும்னு சொல்லுங்க. சுபாஷ் இல்லை, நீங்கள் உறுப்பினர் சேர்ந்துக்கலாம் தைரியமாக சொல்லுங்க. அதான் சுபாஷ் என்டர்பிரைஸ் கரெக்டாக நடத்துவாங்கன்னு அப்படின்னு சொல்லுங்க.
Subashini நல்லா நடத்துவாங்க. நல்லா நாங்கள் உறுப்பினர் சேர்ந்துக்கிறோம்.
நீங்களே சேருங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சேர்ந்துக்கலாம்.
நீங்களும் சேருங்க. இந்த வீடியோ பாருங்க, எல்லாம் நல்லபடியாக அவங்க செஞ்சு தராங்க. நீங்களும் சேருங்க அப்படின்னு.
சரி, அவங்களுக்கு நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க. ரைட்டு, ஓகே. அவங்க வந்து கேஷ் பரிசு பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவங்க மட்டும் இல்லை, மேட்டுக்கடையில் இருக்கிற அன்பரசன் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, மதுரையில இருந்தாலும் சரி, மேட்டுப்பட்டியில இருந்தாலும் சரி, பொன்னமராவதியில இருந்தாலும் சரி, பொய்கைப்பட்டியில இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல எந்த பட்டியில நீங்கள் இருந்தாலும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ் உறுப்பினர் சேர்ந்தீங்கன்னா நீங்களும் அரசு சாலையை தேர்ந்தெடுக்கப்படலாம். உங்களுக்கு இந்த அரிய வாய்ப்புக்கு 50,000 ரூபாய் கேஷ் பரிசு, ராயல் என்ஃபீல்டு இந்த மாதிரி அரிய வாய்ப்பு கிடைக்கும். நல்லதொரு வாய்ப்பு, நல்ல விடாதீர். உறுப்பினர் செய்வதற்கு எந்த தயக்கமும் இல்லாமல் நீங்களும் சுபாஷ் என்டர்பிரைஸோட உறுப்பினராக சேர்ந்து சிறு சேமிப்பு திட்டத்தை வந்து பயன்படுத்தி தங்கமகள் சிறு சேமிப்பு திட்டம், சிறு சேமிப்பு திட்டம் எல்லாமே நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். 1வது மாசத்துலேருந்து 5 மாதம் தொடர்ந்து கட்டினீங்கன்னா நம்பிக்கையோட உங்களுக்கு பரிசு கிடைக்கும். அப்படியே நீங்கள் அந்த பெரிய பெரிய பரிசு கிடைக்காட்டி கண்டிப்பாக நான் 5,000 ரூபாய் மதிப்புள்ள பொருளை கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Thanks Subhashini enterprises.